என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என் வாக்கினை இன்று விளையாட்டாக நீ நினைத்து விடாமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள சட்டென்று கருப்பன் என்னை தொட்டு உள்ளே வந்திருக்கிறாய் அல்லவா? விளையாட்டு காரியமல்ல கருப்பனின் வார்த்தைகள் உன்னை வந்து சேர்வது என்பது. உன்னை தொடும் இந்த நேரம் அப்பனின் வார்த்தைகள் உன் செவிகளுக்கு வந்து சேர வேண்டிய நேரம். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற தீய சக்தியும் ஒட்டு மொத்தமாக உன் வீட்டை விட்டு ஓட்டமெடுக்க வேண்டும். ஒரு சிறு பிள்ளையை வைத்து ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் உன் வீட்டில் இருக்கின்ற சிறு குழந்தையை வைத்து. அதாவது உன் விரல் உன் கண்ணை குத்தினால்தான் உனக்கு சரியாக வலிக்கும் என்பது அவர்களின் எண்ணம். அதற்காக எந்த எல்லைக்கும் சென்று விடலாம் என்று துணிந்து விட்டார்கள். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு சிறு குழந்தையின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க துணிந்து விட்டார்கள். சுற்றி சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எதிராகவும், உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதிராகவும் நடந்து கொண்டிருக்கும் இந்த பொழுது, இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் யோசித்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல் கருப்பன் சொல்ல வந்ததை கவனமாக கேட்டு இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு எப்பொழுதும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள், இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே கொடுக்க வேண்டிய நேரங்கள். கருப்பன் இருந்து உனக்கு ஒவ்வொன்றிலும் நீ இழந்ததை எல்லாம் மீட்டு கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது, இந்த கருப்பன் உன்னை தொடர்கின்ற பொழுது உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்ற ஒன்று உனக்கென்று என்னவெல்லாம் சொல்லித் தருகிறதோ, தெய்வத்தின் அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் பெற்று கொடுக்கின்றதோ, இதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை கவனமாக நீ பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். எளிதில் கிடைத்திடாத ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக கிடைக்கும் பொழுது அதனை நாம் பத்திரப்படுத்தி கொள்ள நினைப்பது போல, எளிதில் நடந்திராத ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நம்மை வேதனைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதனை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று அதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதனை நாம் அதிவிரைவாகவே இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டியும் அடித்து விட வேண்டும். தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை நாம் தூக்கி சுமந்து கொண்டிருந்தோமானால், தேவையில்லாத ஒரு விஷயத்தை நாம் மேலும் மேலும் என்னவென்று தெரியாமல் நமக்குள்ளேயே வைத்து கொண்டிருந்தோமானால் நாளை அது உன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையே பதம் பார்த்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையே நிலைகுலையச் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் உணர்ந்து இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு சொல்லித்தரும் எல்லா விஷயங்களையும் நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் ஒரு சிறு பிள்ளையினுடைய நிலைமை படுமோசமாக இருக்கிறது. அந்த பிள்ளை செல்கின்ற பாதை சரியில்லை. அந்த பிள்ளை இப்பொழுது இருக்கின்ற நிலைமையும் சரியில்லை. அதனால் கருப்பன் சொல்வதை உடனடியாக கேட்டு என் பிள்ளை நீ அந்த பிள்ளையை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து விட வேண்டும். இன்று வேண்டுமானால் இதுவெல்லாம் ஒரு விஷயமாக இல்லாமல் போகலாம். ஆனால் நாளை இது மிக பெரிய பிரச்சனையில் வந்து முடியும். இந்த பிள்ளையின் வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். இந்த பிள்ளைக்கென்று எதிர்காலம் என்ற ஒன்று இல்லாமலேயே போய்விடும். அதனால் என்ன நடக்கிறது என்பதனை நீ சற்று உன்னிப்பாக கவனித்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு சட்டென பதிலை நீ கொடுக்க வேண்டும். நீ காலத்தை தாழ்த்த தாழ்த்த உனக்கும் உன் வீட்டில் இருக்கின்ற அந்த பிள்ளைக்கும் நிச்சயமாக பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எதை எதையோ நினைத்து இந்த வாழ்க்கையில் எதை எதையோ கடந்து நாமும் ஏதோ ஒரு நிலையில் நின்று கொண்டிருக்கும் இந்த பொழுது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு நமக்கு சட்டென்று பதில் கிடைத்து விடாது. நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு சட்டென புரிதல் நமக்கு கிடைத்து விடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து நாமாக நின்று நமக்கான விஷயங்களை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் இந்த நேரங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணரத்தான் வேண்டும். கருப்பன் இருக்கும் காலங்களை நீ நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனதிற்குள் பதிய வைக்க வேண்டும்.
எளிதில் நடந்து விடாத பல விஷயங்கள் எல்லோர் வாழ்க்கையிலும் எளிதில் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்காது. ஆனால் இதையெல்லாம் சர்வசாதாரணமாக இந்த மனிதர்கள் நடத்தி முடித்து விடுகிறார்கள். சர்வசாதாரணமாக இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் முடித்து வைத்து விடுகிறார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியானதொரு புரிதல் கிடைப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்கிறாயா? ஏதோ ஒன்று நம்மை சுற்றி தவறாக நடக்கிறது என்பதனை உன் எண்ணங்கள் உனக்கு சொல்கிறதா? வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது அந்த பிள்ளையை நாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த பிள்ளையை நாம் கொஞ்சம் என்னவென்று கவனம் கொடுத்திருக்க வேண்டும். ஏதோ சிறு பிள்ளைத்தனமாக அது விளையாடி கொண்டிருக்கிறது, பேச தெரியாமல் பேசுகிறது என்று எல்லாம் நீ நினைப்பது மிக பெரிய தவறு. இது இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறது. இனிமேல்தான் இது உன் வாழ்க்கையில் ஒரு பதத்தை பார்க்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னை சுற்றி என்னவெல்லாமோ நடந்திருக்கிறது. உன்னை தேடி இந்த வாழ்க்கை என்னவெல்லாமோ கொடுத்திருக்கிறது. எல்லாவற்றிலுமே நாம் நமக்கான விஷயங்களை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள துணியும் நேரம் எல்லாவற்றிலும் நமக்கு கெடுதல் மட்டுமே நடக்கிறது என்ற பொழுதிலே நீ உணர வேண்டாமா? எங்கோ ஒரு தவறு நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்று, எங்கோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நமக்கு ஆபத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று. இதனை எல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதனை எல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நான் இருக்கும் இந்த நேரம், இந்த கருப்பன் நான் வருகின்ற இந்த தருணம் உனக்கு எல்லா ஆச்சரியங்களும் சரியாகவே நடக்கும். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே உணர்த்தும். இன்றோடு எதுவும் நடந்து முடிந்து விடவில்லை. இத்தோடு எல்லாமும் முடித்து வைக்க வேண்டிய விஷயமும் அல்ல. உனக்கான நேரங்கள், உனக்கான எண்ணங்கள் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ மீண்டு வரத்தானே வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை நான் இப்பொழுதே மீட்டு தந்துவிட வேண்டும். இல்லை என்றால் இதைவிட மோசமான ஒரு நிலையில் உன் பிள்ளை நிற்கும். அப்பொழுது மீட்டு கொண்டு வரவே முடியாத ஒரு கஷ்டத்தை அந்த பிள்ளை அனுபவித்து கொண்டிருக்கும். அப்பொழுதும் அந்த பிள்ளையின் வாழ்க்கைக்கு நீ மட்டும்தான் பொறுப்பாக நிற்பாய்.
ஏனென்றால் என்ன சொல்லும் தெரியுமா? நான் சிறு பிள்ளை அல்லவா, எனக்கு என்ன தெரியும்? நீங்கள் தானே எல்லாவற்றையும் சொல்லி எனக்கு புரிய வைத்திருக்க வேண்டும். நீங்கள் தானே எல்லா விஷயங்களையும் என் முன்னால் நிறுத்தி இந்த வாழ்க்கையை என்னவென்று எனக்கு உணர வைத்திருக்க வேண்டும் என்று அந்த பிள்ளை சொல்லும். அந்த பிள்ளை கேட்கின்ற கேள்விக்கு நிச்சயமாக உன்னிடத்தில் பதில் இருக்காது. ஏனென்றால் தவறு நம் பக்கம் இருந்தால் எப்படி நம்மிடம் பதில் இருக்க முடியும்? நாம் செய்யக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நாம் எந்த இடத்தில் நின்று எதையெல்லாம் செய்கிறோம் என்பதனை சற்று நாமும் கவனிக்கத்தானே வேண்டும். என் பிள்ளையே, அவரவர் போக்கில்தான் அவரவர் வாழ்க்கை என்றால் இங்கு பெற்றவர்கள் எதற்கு, உடன் பிறந்தவர்கள் எதற்கு, வயதில் மூத்தவர்கள் என்று அனுபவங்களை கொண்டவர்கள் எதற்கு? இவர்கள் கற்றுக்கொள்கின்ற வாழ்க்கை பாடங்கள் தானே அடுத்தவர்களை வழிநடத்துகிறது. அப்படி இருக்கும் பொழுது இதை நாம் சரியாக இந்த வாழ்க்கைக்கென பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதனை நாம் சரியாக இந்த வாழ்க்கையில் நமதாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் அத்தனையையும் நீ நிச்சயமாக தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது இதனை என் பிள்ளை நீயும் இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்புகளை விட்டுவிடாதே. இந்த நேரத்தில் இதை நீ தவிர்த்து விட்டாயானால் மீண்டும் இது போன்ற ஒரு நேரத்தில் உன் பிள்ளையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும் பொழுது அவர்களை அதிலிருந்து உன்னால் ஒருபோதும் மீட்டெடுத்து விட முடியாது என்பதனை புரிந்து கொள். என்றோ ஒரு நாள் இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு எதிராக திரும்பி இருந்த பொழுது இந்த மனிதர்கள் அவர்கள் நினைத்ததையெல்லாம் உனக்கு எதிராக நின்று சாதிக்க முடிவெடுத்ததன் பலன் இன்று ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எதிரான திருப்பங்களை கொண்டு வந்திருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எதிரான சூழ்நிலைகளை உருவாக்கி இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுக்கவும் இந்த வாழ்க்கை துணிந்து விட்டது என்பதுதான் உண்மை. அதற்காக எதையும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் எந்த நிலைக்கும் கொண்டு வரலாம் என்ற ஒரு உணர்வு இவர்களுக்குள் வந்துவிட்டது. அதற்காக அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களும் பல சோதனைகளும் தான் வந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை.
ஏதோ பெரியவர்களுக்குள் பிரச்சனைகள் என்றால் பெரியவர்களோடு எதிர்த்து நின்று போராட வேண்டும், அல்லது எதுவானாலும் அவர்களோடு தான் அவர்களின் பிரச்சனைகளை வைத்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் சிறு பிள்ளையின் மீது கங்கணம் கட்டி நிற்பது கருப்பனுக்கு ஏற்புடையதல்ல. என்ன செய்திருக்கிறார்கள் என்று நான் சொன்னால் என் பிள்ளை நீ கொதித்தெழுந்து விடுவாய். இப்படியும் கூட மனிதர்கள் இன்னமும் இருக்கிறார்களா என்று நீ நிச்சயமாக யோசிப்பாய். உண்மைதான், இந்த அளவிற்குத்தான் இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் இவர்கள் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். உன்னை ஆட்டி படைக்க எங்கே கை வைத்தால் உனக்கு எங்கே வலிக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ பெற்ற பிள்ளையை குறிவைத்ததுதான் உண்மை. உன் வீட்டில் இருக்கின்ற சிறு குழந்தையானது தவறான பாதையை தேர்ந்தெடுத்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் மற்றவர்கள் சொல்வதை கேட்கின்ற ஒரு பிள்ளையாக இந்த பிள்ளை வலம் வர தொடங்கிவிட்டது. அடுத்தவர்களின் பேச்சை என்னவென்று உன்னிப்பாக கவனிக்க தொடங்கிவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் புரியும். இனி என்னவாகும் என்பதனை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த நேரம் இந்த கருப்பன் உனக்காக நான் சொல்லிய இந்த சொல் ஒன்றை மட்டும் உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஒரு குடும்பத்தின் மானம் அந்த வீட்டின் பிள்ளையின் கைகளிலும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் கைகளிலும் இருக்கின்றது. அது உண்மை அல்லவா? பெரியவர்கள் சரியாக இருக்கிறார்கள் என்றால் அங்கிருக்கின்ற பிள்ளைகளின் கைகளில் ஒட்டுமொத்த மானமும் அடங்கி இருக்கின்றது. ஒரு அவமானம் இவர்களால் நேர்ந்து விட்டால் போதும் என்பதுதான் இந்த துரோகிகளினுடைய எண்ணமாக இருக்கின்றது. ஒரு அவமானத்தை இங்கு நிகழ்த்திவிட்டால் போதும் என்பதுதான் அவர்களினுடைய சிந்தனையாக இருக்கின்றது. அதை மட்டும் சரியாக நாம் நடத்தி விட்டோமானால் இனி நடக்கும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் என்னவாகவும் மாறும் என்பதனை புரிந்து கொள்ளத்தானே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து உன்னை தேடி நான் வந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது எல்லாம் சிறு சிறு பிரச்சனைகளும் சிறு சிறு விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை அதிகமாக காயப்படுத்தாமல் ஏதாவது ஒரு நிலையை இந்த வாழ்க்கையில் உனக்கென்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்றாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியைத்தான் தர நினைக்கிறது. நீ அடைகின்ற முன்னேற்றம், உன் வாழ்க்கையில் நீ அடுத்தடுத்து எடுத்து வைக்கின்ற அடிகள் என்று நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்களை அடையத் தொடங்கியதனால் உன்னை சுற்றி பல கஷ்டங்களும் பல வேதனைகளும் தொடரத் தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி பல இன்னல்களும் பல சூழ்ச்சிகளும் வரத் தொடங்கிவிட்டது. வேண்டும் என்றே உன்னை அதிகமாக காயப்படுத்த தொடங்கிவிட்டார்கள். எந்த காரியத்தை நீ செய்தாலும் அது சரியில்லை என்று சொல்வதும், இதையெல்லாம் உனக்கு தேவையா என்று சொல்வதும், நீ எல்லாம் இதற்கு உண்மையில் தகுதி உடையவர்தானா என்று சொல்வதும் என்பது போன்ற பல விஷயங்களை உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லி உன்னோடு இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென்று ஏற்படுத்த முடியாமல் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்து எப்பொழுதும் உடனிருப்பது போல இருந்து கொண்டு உனக்குள் நறுக்கு நறுக்கென்று பல வேதனைகளை தந்து கொண்டே இருக்கின்றார்கள். நீ மறந்து போன விஷயங்களை கூட உனக்கு நினைவுபடுத்துவார்கள். ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் நடந்தது, அதை மறந்து நீ மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக பயணிக்க தொடங்கி இருக்கிறாய் என்றால் கூட அதையெல்லாம் தாண்டி மேலும் மேலும் ஏதாவது ஒன்றை யோசிக்க தொடங்கி இருக்கிறார்கள். எதையாவது சிந்திக்க உன்னை வைத்து விடுகின்றார்கள். பிரச்சனைகள் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கும் நேரம் அந்த பிரச்சனைகளை அதிகமாக உனக்கு உருவாக்கி கொடுக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. கருப்பன் உனக்காக எல்லாவற்றிலும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கென்று நான் நடத்தி கொடுக்கும் இந்த நேரம், நான் உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த காலங்களில் நான் அத்தனையிலும் உன்னை மீட்டு கொண்டு வர தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு உனக்கு நிச்சயமாக எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு அத்தனை வெற்றியையும் உறுதிபட தெரிவிக்க வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படி நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் பல பாடங்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் நீ இழக்கக்கூடாது. ஆபத்தில் இருக்கின்றவர்களை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற துன்பங்களிலிருந்து நிச்சயமாக என் பிள்ளை நீ மீண்டு வந்துவிட வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேனோ, உன்னை தேடி எந்த விஷயத்தை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நான் தந்துவிட நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக தெளிவுபட உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் இருக்கும் காலங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அடுத்த ஆச்சரியங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் வரை நீ கொஞ்சம் மனநிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் உனக்கு அன்பை முழுமையாக கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். இந்த தெய்வம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் சரிவரச் சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களிலும் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கிறேன். எப்பொழுதும் பிள்ளைகளினுடைய விஷயத்தில் கவனம் இருக்க வேண்டும். எங்கு செல்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், எப்படி பழகுகிறார்கள், இவர்கள் எந்த அளவில் அவர்களோடு பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள் என்பதில் மிகுந்த கவனம் இருக்க வேண்டும். அந்த கவனம் இருந்தாலே போதும், ஏறக்குறைய நம்மை சுற்றி நம் பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை நம்மால் நிச்சயமாக என்னவென்று கணித்துவிட முடியும். நம்மை சுற்றி நம் பிள்ளைகள் செய்யக்கூடிய விஷயங்களை என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாமுமே என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் பிரச்சனைகளை உருவாக்கும். அதே நேரம் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அது இப்பொழுதே நீ கண்டுபிடித்து விட்டால் போதும். உன் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கும் பல துன்பங்களுக்கும் நிச்சயமான முடிவுகள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் கருப்பன் நான் இருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த பொழுது உன் அப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான எல்லாவற்றையுமே நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும்.
எதை எதையோ யோசித்து நாம் கலங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மோடு உடனிருந்து கொண்டே நம் பிள்ளைகளின் வாழ்க்கையை இவர்கள் எந்த அளவிற்கு சீரழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று யோசித்து பார்த்தோமானால் அந்த இடத்தில்தான் நம் பக்கம் இருக்கும் தவறுகளை நாம் சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நம் பக்கம் எந்த தவறுகளும் இல்லாமல் நாமும் பார்த்து கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ ஒவ்வொன்றையும் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்று நீ கொஞ்சம் சிந்தித்து பார். உன் பிள்ளையின் செயல்பாடுகளை சற்று உன்னிப்பாக கவனித்து பார். எத்தனை நாட்களாக உன் வீட்டில் உன்னை எதிர்த்து பேசுகிறது என்று சற்று கவனமாக நீ நினைத்து பார். உனக்கு புரியும் சில காலமாக இந்த மாற்றம் நடைபெறுகிறது என்பது நிச்சயமாக உனக்கு புரியும். இவர்களினுடைய இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் மாற வேண்டும். இவர்கள் யோசிக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நிச்சயமான மாற்றத்தை காண வேண்டும். இவர்களுக்குள் இருக்கின்ற இந்த தீய சக்தி வெளியேற வேண்டும் என்றால் நீ அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் செய்கின்ற தவறுகளை அவர்களுக்கு நீ சுட்டி காட்ட வேண்டும். இவர்கள் எப்படிப்பட்ட மனநிலையை கொண்டவர்கள், எப்படிப்பட்ட தீமைகளை எல்லாம் செய்தவர்கள் என்பதனை நிச்சயமாக நீ தெரியப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமும் உனக்கு தகுந்தாற் போல மாறும். கருப்பன் சொல்வது போல உன் வீட்டில் இருக்கின்ற பிள்ளையின் மனநிலையும் மாறும். உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய குழந்தை அவ்வளவு எளிதில் நிச்சயமாக பொய்யின் பக்கம் நிற்கக்கூடிய பிள்ளை கிடையாது. உண்மை என்னவென்று உணர முடியாமல் தான் அங்கும் இங்கும் செல்ல முடியாமல் திக்கு திசையற்று நிற்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் உன்னுடைய கை அந்த பிள்ளைக்கு ஒரு ஆதரவை கொடுத்து விட்டால் போதும். அது அவர்களை இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, கருப்பன் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன்.